இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான அதிர்ச்சியூட்டும் செய்தியை பத்தி தான் பேச போறோம். சென்னை நம்ம தமிழ்நாட்டின் இதயமாகவும் புரட்சிகரமான வளர்ச்சியை கொண்ட நகரமாகவும் இருக்கு. இப்போ ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. உலகின் வேகமாக மூழ்கும் நகரங்கள்ல ஒன்னா சென்னை இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சிங்கப்பூரின் நான்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வுல உலகம் முழுவதிலும் வேகமா மூழ்கி வரும் கடலோர நகரங்கள் குறித்த தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுமார் 48 நகரங்கள் எந்த அளவுக்கு மூழ்கிட்டு வருதுன்றதை பத்தி ஆராய்ச்சி குழுவினர் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்படி இந்தியாவில் இருந்து சென்னை உட்பட 5 நகரங்கள் இந்த ஆய்வுல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்பர் 1 குஜராத்தின் அகமதாபாத், நம்பர் 2 மேற்கு வங்கத்தை சேர்ந்த கொல்கட்டா, நம்பர் 3 மகாராஷ்டிராவை சேர்ந்த மும்பை, நம்பர் 4 குஜராத்தை சேர்ந்த சூரத் மற்றும் கடைசியா நம்ம சென்னை. 2014ல இருந்து 2020 வரைக்கும் ஆண்டுக்கு சராசரியா 0.01 சென்டிமீட்டர்ல இருந்து 3.7 சென்டிமீட்டர் என்ற அளவுல சென்னையின் சில பகுதிகள் மூழ்கி உள்ளதா NTU ஆய்வுகள் சொல்லுது. அதுவும் குறிப்பா சென்னையில வேகமா முழுகும் பகுதியா தரமணி இருந்துட்டு இருக்கு. அந்த பகுதி ஆண்டுக்கு சராசரியா 3.7 சென்டிமீட்டர் அளவுக்கு முழுகுவதா அந்த ஆய்வு சொல்லுது. விவசாயம், தொழில் மற்றும் வீட்டு பயன்பாடுகளுக்கு அதிக அளவுல நிலத்தடி நீர் உறிஞ்சப்படும் பகுதிகள் வேகமா முழுகிட்டு வருதா சென்னையில இருக்கக்கூடிய சில நிபுணர்கள் சொல்றாங்க. இதை தடுக்க நிலத்தடி நீர் மேலாண்மை, நீர்நிலைகளை வரைபடமாக்குதல், சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறதா என்பதை உறுதி செய்வதற்காக கட்டுமானங்களை கண்காணித்தல் போன்ற பல்வேறு திட்டங்களை அரசு உருவாக்கி இருக்கு. இந்த ஆய்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.